வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகிறோம். இன்று பதினான்காம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையில் தேர்தல் களம் இப்பொழுது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. பொது தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விடயங்கள் பேசப்படுகிறது. பொது தேர்தலுக்கு இன்னும் நூற்று பதினான்கு நாட்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலானது ஒருவரிடம் பிற்போடுவதற்கு திரைமறைவிலே முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது என்றும் அதிகளவாக விமர்சிக்கப்பட்டு வருகிறது. இந்த நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலிலே குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்கின்ற கேள்விகள் தொடர்ச்சியாக இருந்து வருகின்ற நிலையில் பொது வேட்பாளரை ஆதரிக்கவில்லை என ஒரு தரப்பினரும் பொது வேட்பாளரை ஆதரிக்கிறோம் என தமிழரசு கட்சிக்குள்ளேயே இன்னும் ஒரு தரப்பினரும் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் பிரதான கட்சிகளுடைய வேட்பு மனுக்கள் தொடர்பான விடயங்கள் மற்றும் அவர்களுடைய வாக்குறுதிகள் அவை வெளிவந்த பின்னரே தங்களுடைய முடிவுகளை எடுப்போம் என தமிழரசு கட்சி சார்பாக மாவை சேனாதிராஜா அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் ரணிலுடன் இணையவே மாட்டோ மாட்டேன் என சஜித் பிரேமதாச தெரிவித்துக் கொண்டு வருகிறார். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தினரை பாதுகாக்கின்ற அவரோடு இணைய மாட்டோம் என அவர் மேலும் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே ஐஎம்எஃபினுடைய மூன்றாவது தவணை கொடுப்பனவுக்கான அனுமதியும் கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட முன்னூற்று முப்பத்தி ஆறு மில்லியன் டாலர்களை இலங்கைக்கு வழங்குவதற்கு சம்மதம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயங்கள் பற்றியும் விரிவாக பார்க்கலாம். அதே நேரத்திலே சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த பதிமூன்று தொடர்பான கருத்துக்கு இப்பொழுது அவர்களுடைய கட்சிக்குள்ளேயே பிளவுகளும் பிரிவுகளும் அதிருப்திகளும் வெளியிடப்பட்டு வரக்கூடிய நிலையில் கொழும்பிலே ஆர்ப்பாட்டங்களும் இடம்பெற்றிருக்கிறது. tamil பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக சுமந்திரனுடைய கருத்துக்கு திரு விக்னேஸ்வரன் அவர்கள் எதிர்கருத்து பதிவு செய்திருக்கிறார். அதுவே இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கக்கூடிய விடயம், tamil பொது வேட்பாளரால் சமஷ்டிக்கு பாதிப்பில்லை, விக்னேஸ்வரன் விளக்கம் என குறிப்பிடப்பட்டதாக அமைகிறது. பொது வேட்பாளரை நிறுத்துவதால் எமது சமஷ்டி கோரிக்கை அடிபட்டு போகும் என்கின்ற எண்ணம் சுமந்திரனின் சட்டத்தரணி மூலையில் உதித்திருக்கும் ஒரு கற்பனை பிராந்தி. இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினரும் வடக்கு மாகாண சபையின் முதலமைச்சருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தி அமையப்பெற்றிருக்கிறது. விரிவாக பார்க்கலாம். அவரது மாதாந்த கேள்வி பதில் அறிக்கையிலே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். சம்பந்தன் கூறும் ஒஸ்லோ உடன்பாடு பற்றி பார்ப்போம். ஒஸ்லோ உடன்பாடு என்று எதுவும் இல்லை.
அது இரு தரப்பார் அறிவிப்பு அல்லது அறிக்கையாகவும் இரு தரப்பாரும் இவ்வாறு கூறப்பட்டதென்று பதிவுக்காக எழுதப்பட்ட ஒரு ஆவணமே அன்றி த தரப்பாருடைய உடன்பாடு அல்ல. அது வழக்கொழிந்து போய்விட்டது. அதன் அடிப்படையிலே அரசாங்கத்தை அப்படி செய் இப்படி செய் என்று நிர்பந்திக்க முடியாது. சம்பந்தன் இந்த தள்ளாத வயதிலும் tamil பொது வேட்பாளரை நிறுத்துவதை எதிர்க்கிறார் என்றால் அதற்கான காரணங்கள் tamilar தம் அரசியல் காரணங்களாக இருக்க முடியாது. tamil மக்கள் அதற்கான காரணங்களை ஊகித்து அறிய வேண்டும் என விமர்சித்திருக்கிறார். இதனிடத்திலே அடுத்து சுமந்திரனின் அங்கலாய்ப்பு என குறிப்பிடப்பட்டு பொது வேட்பாளரை நிறுத்துவது ஒரு விஷப்பரீட்சை என்பதே அவருடைய கருத்து. காரணம், ஏற்கனவே சமஷ்டி வேண்டும் என்று கட்சிகள் தீர்மானம் எடுத்துள்ளன. பொது வேட்பாளருக்கு போதிய ஆதரவு கிட்டாவிட்டால் எமது சமஷ்டி தீர்வுக்கான அத்தியாவசியமும் பலமும் அடிபட்டு போய்விடும் என்பது அவரது கருத்து. இது ஒரு அத்திவாரம் இல்லாத அங்கலாய்ப்பு. tamil மக்களின் சமஷ்டி கோரிக்கை அன்றும் இருந்தது இன்றும் இருக்கிறது என அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இவ்வாறு tamil மக்கள் பிரிந்து வாக்களிப்பார்களாக இருந்தால் இந்த கோரிக்கைகளை tamil மக்களை எதிர்ப்பது போல அமைந்துவிடும் என்கின்ற தோரணையில் திரு சுமந்திரனுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. இருப்பினும் அவ்வாறான வாக்கு பிரிப்பு நடவடிக்கைகளிலே ஈடுபடுவது tamil பொது வேட்பாளருக்கு எதிராக பிரச்சாரம் செய்யப்போவது திரு சுமந்திரன் அவர்கள் மாத்திரமே. எனவே அவர் இதனை மாற்றிக்கொண்டால் போதுமானது என்கின்ற ரீதியிலே திரு விக்னேஸ்வரனுடைய கருத்து அமைய பெற்றதாக மிக பெரும் ஒரு கேள்வி விடை பதிவு அங்கே பார்க்க முடிகிறது. முன்பக்க செய்திகளிலே முச்சந்தி முரளியினுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. உந்த வியா விளக்கமெல்லாம் பொது வேட்பாளர் வேண்டாம் என்றவைக்கு மற்றும் கட்சி மட்டும் விளங்காது கண்டியிலோ, அதாவது இந்த வே இந்த வேட்பாளர் பொது வேட்பாளர் வேண்டாம் என்பவர்களுக்கு கடைசி மட்டும் விளங்காது கண்டியலோ என முச்சந்தி முரளியினுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. குளவி கோட்டுக்கு இலக்காகி முப்பத்தைந்து மாணவர்கள் சிகிச்சையில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய விடயமும் எமது பகுதிகளிலே இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக குளவி கோட்டுக்கு இலக்காகி முப்பத்தைந்து மாணவர்கள் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தர்மபுரம் மத்திய கல்லூரியிலே நேற்று இடம்பெற்றதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தாண்டி பத்திரிகைகளிலே நாளாந்தம் பார்க்கக்கூடிய போதைப்பொருள் வியாபாரம் தொடர்பான செய்திகள் இன்று அதிகளவிலே பார்க்க முடிகிறது. கஞ்சா வியாபாரி கைது என்கின்ற செய்தி, வடமராட்சியிலே நூற்று முப்பத்தைந்து கிலோ கஞ்சா மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி, முன்பக்கங்களிலே மேலும் சில செய்திகள் எமது சமூகத்துக்கு எதிரான செய்திகள் பார்க்க முடிகிறது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கு கொடுப்பனவுகளை அதிகரிக்க முடியாது ஜனாதிபதி ரணில் அறிவித்திருக்கிறார். இந்த வருடத்திலே கொடுப்பனவுகள் எதையும் அதிகரிக்க முடியாது என்றும் ஆதலால் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் கடமைக்கு திரும்புமாறும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழகங்களிலே பரீட்சைகள் இடம்பெறுகிறது. இவ்வாறான நேரங்களிலே இவ்வாறு பல்கலைக்கழகங்களுக்குரிய போராட்ட நேரமாக மாறுகின்ற போது மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்படுகிறது. இதே நேரத்திலே தபால் ஊழியர்கள் நேற்று போராட்டம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியினருடைய ஏற்பாட்டிலே நாடளாவிய ரீதியில் இடம்பெற்று வருகின்ற போராட்டத்துக்கு ஆதரவாக வடக்கில் உள்ள தப தபால் ஊழியர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டதாக அந்த செய்தியில் குறிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் யாரை ஆதரிப்பது இன்னமும் முடிவில்லை, முஸ்லிம் காங்கிரஸ் அறிவிப்பு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலின் போது எந்த வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்பது தொடர்பிலே கட்சி இன்னமும் இறுதியான முடிவை எடுக்கவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இவர்களுடைய கருத்தும் தமிழரசு கட்சியினுடைய அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கருத்தை ஒருமித்ததாக அதிகளவிலே அமைவது வழமை. இதே போல இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்கக்கூடிய இன்னும் ஒரு துயர செய்தி, மகளை தவறான முறையிலே படம் எடுத்த தாய் கைது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. குறித்த மகள் ஒருவர் தூங்கி கொண்டிருந்த போது தாயார் அவ்வாறு செய்ய முனைந்திருக்கிறார். இதனை இன்னும் ஒரு பிள்ளை, அந்த தாயினுடைய பிள்ளை அதனை அவதானித்து தன்னுடைய சித்தியிடம் கூறியிருக்கிறது. அதனை தொடர்ந்து முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டு குறித்த தாய் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். வன்முறை குழு அட்டகாசம், நகை பணம் கொள்ளை என்கின்ற செய்தி வட்டுக்கோட்டையிலே இடம்பெற்றிருக்கிறது. வட்டுக்கோட்டையிலே நேற்று மதியம் இந்த வன்முறை குழு அட்டகாசத்திலே ஈடுபட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே வன்முறை குழு ஒன்று வாள்வெட்டு தாக்குதலில் ஈடுபட்ட விடயம் அது குறித்து குறித்த நபர்களுடைய பெயர் விவரங்களோடு வட்டுக்கோட்டை போலீசிலே சொல்லியும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்கின்ற விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே குறித்து காட்டப்பட்டிருக்கிறது. மாவாவுடன் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி பார்க்க முடிகிறது. ஊடகவியலாளருடைய வீடு மீது மர்ம குழு ஒன்று தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டின் மீது மர்ம குழு ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளது. அச்சுவேலியில் உள்ள ஊடகவியலாளரான பிரதீபன் என்பவருடைய வீட்டின் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. வீட்டிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளும் இதர சில உடைமைகளும் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே அடுத்து வரும் வாரங்களிலே பதினைந்து முக்கியமான சட்டங்கள் நிறைவேற்றப்பட இருப்பதாக நீதி அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. பாலின இடைவெளியில் இலங்கைக்கு மூன்றாவது இடம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நட்டத்தை ஈடு செய்ய பொதுமக்களுக்கு வரி என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதாவது ஸ்ரீலங்கன் விமான சேவையின் நட்டத்தை ஈடு செய்ய ஒவ்வொரு குடும்பமும் நூற்று ஏழு ரூபாய் செலுத்த வேண்டியுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஷே விதானே தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கடந்த காலங்களிலும் இது தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. இவ்வாறான நட்டத்தை ஈடு செய்ய விமானத்தை நேரிலே பார்க்காதவர்கள் கூட அதற்கான பணத்தை செலுத்த வேண்டியதாக இருப்பதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. பாதுகாப்பு கடவை தேவை, பழைய மக்கள் ஆர்ப்பாட்டம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது உட்பக்கங்களிலே. அதே போல சர்வதேச நாணய நிதியத்தினுடைய மூன்றாவது கட்ட கொடுப்பனவுக்கு நிறைவேற்று குழு அனுமதி வழங்கி இருக்கக்கூடியதான விடயங்களும் இன்றைய தினம் முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இலங்கை பங்களாதேஷ் விரைவிலே படகு சேவை, ரணில் மற்றும் ஹசீனா ஆராய்வு என்கின்ற செய்திகளும் முக்கிய செய்திகளாக பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கும் பங்களாதேஷுக்கும் இடையே படகு சேவையை விரைவிலே ஆரம்பிப்பது தொடர்பாக பங்களாதேஷ் பிரதமருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலே ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது இன்றைய உதயன் பத்திரிகையின் முக்கிய செய்திகள். வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பதிமூன்றை அமுல்படுத்துவேன், சஜித்தின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் ஆர்ப்பாட்டம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை அமுல்படுத்துவேன் என வடபகுதிக்கு விஜயம் செய்த எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பிலே நேற்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே ராஜபக்ச தரப்புடன் இருக்கும் வரை ரணிலுடன் இணைய மாட்டேன் என யாழிலே ஊடகவியலாளரிடம் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் எந்தவித பேச்சுக்களும் இல்லை, அவரோடு இணைய போவதும் இல்லை, நாட்டை அதால பாதாளத்துக்கு தள்ளிய ராஜபக்ச தரப்புடன் இருப்பவர்களுடன் ஒருபோதும் இணைய போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். நாட்டை கட்டியெழுப்புவது எவ்வாறு யாழ் நகர் பகுதிகளிலே ஜேவிபியால் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களோடு செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. நெல்லியடியில் குடும்ப பெண் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். நெல்லியடி மொடக்காடு பகுதியில் இளம் குடும்ப பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி அமையப்பெற்றிருக்கிறது. பல்கலைக்கழக அனுமதிக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கல்வியாண்டுக்கான பல்கலைக்கழக அனுமதிக்கான ஆன்லைன் ஊடான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வட்டுக்கோட்டையில் வீடு புகுந்து வன்முறை குழு அட்டகாசம், பணம் மற்றும் நகை போலீஸ் கொள்ளையிடப்பட்டிருக்கிறது. போலீசாரால் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இலங்கை இந்திய நட்புறவை மேம்படுத்த அர்ப்பணிப்புடன் உள்ளோம், இந்திய நிதியமைச்சரிடம் இலங்கை உயர்ஸ்தானிகர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பதிவாகி இருக்கிறது. தேர்தல்களை நடத்த அரசு தயாராக உள்ளது, ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிறார். மந்திகையில் கஞ்சாவுடன் இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஊடகவியலாளரை அச்சுறுத்திய சஜித்தின் பாதுகாவலர்கள் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது எதிர்க்கட்சி தலைவர் சஜித்தின் பாதுகாவலர்கள் ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தி இருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சுழிபுரம் விக்டோரியா கல்லூரிக்கு பேருந்து ஒன்றினை வழங்கிய போது பேருந்து வழங்குவதை கம்பரை அம்மன் ஆலயத்திலே பூஜை வழிபாடுகள் இது தொடர்பாக இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து சஜித் பிரேமதாச பேருந்திலே அமர்ந்து அதனை செலுத்துவதற்கு தயாராகும் போது ஊடகவியலாளர்களை அவர்களுடைய பாதுகாவலர்கள் அச்சுறுத்தும் வகையிலே செயற்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது வலம்புரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே உளவு இயந்திரத்திலே சிக்கி எட்டு வயது சிறுமி உயிரிழந்திருக்கிறார். மன்னாரிலே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. சர்வதேச நாணய நிதியத்தால் மூன்றாம் கட்ட நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது குறித்த செய்திதான். அதாவது நாட்டின் பொருளாதாரம் தொடர்ந்து எச்சரிக்கை வலயத்திலும் அதே நேரத்தில் ஐஎம்எஃப் மூன்றாவது தவணை கொடுப்பனவுக்கு அங்கீகாரம் எனவும் முன்னூற்று முப்பத்தாறு மில்லியன் டாலர்களை இலங்கைக்கு வழங்க உடன்பாடு எனவும் அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் மூன்றாவது தவணையாக முன்னூற்று முப்பத்தாறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கைக்கு வழங்குவதற்கான உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதுடன் நீடிக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான இரண்டாவது மீளாய்வுக்கு சர்வதேச நாணய நிதியம் அங்கீகாரம் அளித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே கஞ்சாவுடன் ஒருவர் கைது என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. தாளையடியிலே நூற்று முப்பத்தைந்து கிலோ கஞ்சா மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ஊடகவியலாளருடைய வீட்டின் மீது வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. மோட்டார் சைக்கிள் ஆட்டோ தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. நான்கு விசேட போலீஸ் குழுக்கள் தீவிர விசாரணையில் இருப்பதாகவும் யாழ் ஊடக அமைய அரசியல் தரப்புகள் இதற்கான கண்டனத்தை பதிவு செய்ததாகவும் அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதனுடைய புகைப்படங்களும் இணைக்கப்பட்டிருக்கிறது. பதிமூன்றால் சஜித்தின் கட்சியிலே குழப்பம், சிரேஷ்ட உறுப்பினர்கள் சிலர் அதிருப்தி என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. தனது ஆட்சி காலத்திலே பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா கூறியிருப்பது தொடர்பிலேயே ஐக்கிய மக்கள் சக்திக்குள்ளேயும் கருத்து முரண்பாடு ஏற்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தமிழர்களே மிக கவனம், வாக்குகளை அபகரிக்க வருகின்றனர் என்கின்ற தலைப்போடு நாமல் ராஜபக்சவின் புகைப்படத்தோடு அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. வாக்குகளை குறிவைத்து செயற்படும் அரசியல்வாதிகள் தொடர்பிலே tamil தலைவர்களும் tamil மக்களும் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். திடீரென தமது கொள்கைகளை மாற்றிக்கொள்ளும் சில அரசியல்வாதிகள் வாக்கு பெறுவதற்காகவே இவ்வாறு செயற்படுவதாகவும் அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. காணி போலீஸ் அதிகாரங்களை இரத்தம் சிந்தியாவது தடுப்போம் என மேர்வின் சில்வா கொந்தளித்திருக்கிறார். அது சார்ந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ரணிலுக்கு பா பாராட்டா ராஜிதவுக்கு எச்சரிக்கை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வேலை திட்டம் தொடர்பிலே பாராட்டு தெரிவிக்கும் வகையிலே கருத்து வெளியிட வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்னவை எச்சரித்திருக்கிறது அந்த கட்சி. குறிப்பாக இவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியாக இருந்தாலும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய வேர்களில் இருந்து வந்தவர்கள். எனவே அவர்கள் அந்த விசுவாசமாகவே தங்களுடைய செயற்பாடுகளில் இருப்பார்கள். பொது தேர்தலுக்கு இன்னும் பதினான்கு நாட்களே இருக்கின்ற நிலையில் வேட்பு மனுக்களை பெற போட்டி என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இதிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கிறாரா ரணில் என்கின்ற தோரணையிலே முஜீப் ரஹ்மானுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே ராஜபக்சக்களை பாதுகாக்கின்ற ரணிலுடன் ஒருபோதும் இணைய மாட்டேன் என்கின்ற சஜித் பிரேமதாசனுடைய கருத்தும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கிறது. நாடு ஏற்கனவே தோற்றுவிட்டதென எதிர்க்கட்சி தலைவர் சஜித் மேலும் தெரிவித்திருக்கிறார். சங்கரத்தையிலே பேக்கரிக்குள்ளே புகுந்து துணிகர வாள்வெட்டு நான்கு நாட்கள் கடந்தும் நடவடிக்கை எதுவும் இல்லை என குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி பாடசாலையிலே குளவி கொட்டு முப்பத்தைந்து மாணவர்கள் மற்றும் நான்கு ஆசிரியர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது குறித்த புகைப்படத்தோடு கூடிய செய்திகளும் இன்றைய பத்திரிகையில் முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கிறது. இது தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே அரசுக்கு பதினான்கு நாட்கள் கால அவகாசம், இருபத்தி ஆறாம் தேதி கொழும்பிலே போராட்டம், இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது. நிதி மோசடி குற்றச்சாட்டிலிருந்து ரஞ்சன் ராமநாயக்க விடுதலை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. டிப்பர் விபத்தில் இளைஞர் ஒருவர் பலியாகி இருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. பதிமூன்றாவது திருத்தத்துக்கு எதிர்ப்பு சஜித்தின் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே தேசிய பாடசாலைகளுக்கு ஜூலையிலே இரண்டாயிரத்து ஐநூறு ஆசிரியர்கள் நியமனம் என்கின்ற கல்வி அமைச்சனுடைய செய்திகளும் பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே ஆட்டோ சாரதிகள் முதல் கடற்கரை சிறுவர்கள் வரை இலங்கையின் வேலை பட வேலை படையிலே மாற்றம் என்கின்ற ஒரு கட்டுரை ஒன்று முக்கியமான ஒரு கட்டுரையாக தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பொதுநலவாய நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்புடன் பாராளுமன்றங்களின் செயல் செயலாளர்களுக்கான தலைமைத்துவ செயலமர்வு நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இலங்கை போக்குவரத்து மற்றும் தனியார் பேருந்து ஊழியர்களிடையே மோதல், கல்முனையில் நகரிலே இது குறித்து பதற்ற நிலைமை ஏற்பட்டிருப்பதான செய்திகளும் அங்கே புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே குவைத்திலே இந்தியர் ஒருவருக்கு சொந்தமான கட்டடத்திலே தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. உயிரிழந்தவர்களிலே ஐந்து பேர் கேரளாவை சேர்ந்தவர்கள் என புகைப்படங்கள் இணைக்கப்பட்ட செய்திகளும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது tamil பொது வேட்பாளர் தொடர்பிலே தமிழரசு முடிவெடுக்கவில்லை, பிரதான கட்சிகளின் அறிக்கைகளின் பின்னரே தீர்மானம் என மாவை சேனாதிராஜா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்திலே ஊடகவியலாளருடைய வீட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக ஈழநாடு பத்திரிகையும் செய்தி தந்திருக்கிறது. இலங்கைக்கு கடனாக முன்னூற்று முப்பத்தாறு மில்லியன் டாலர் மூன்றாவது தடவையாக வழங்க I M F அனுமதி என்கின்ற செய்திகள் நாங்கள் பார்த்த செய்தி. ரணிலுடன் இணைய மாட்டேன் என சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. அவர் மேலும் மண்டதீவிலே கிரிக்கெட் மைதானம், சர்வதேச ரீதியிலான ஒரு கிரிக்கெட் மைதானம் உருவாக்கப்படும் என்கின்ற விடயங்களையும் பதிவு செய்திருக்கிறார். வாள்களுடன் வந்த குழு பணம் மற்றும் நகையை திருடி இருக்கிறது. வட்டுக்கோட்டையிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது.
பல்கலைக்கழக அனுமதிக்கு விண்ணப்பிக்கலாம், இது ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க முடியும் என்கின்ற செய்திகள் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்து சகோதரர்களின் சமர் பெரும் துடுப்பாட்டம் இன்று, அது சார்ந்த ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அனலைதீவு மீனவர்கள் படகு பழுது அடைந்து இந்தியாவிலே கரை ஒதுங்கின விடயம் நாங்கள் நேற்றைய பத்திரிகைகளில் விரிவாக பார்த்திருக்கின்றோம். அவர்களை அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சிறாரின் ஆபாச படங்கள் இணையத்திலே அதிகரித்திருக்கிறது. இது மிகவும் ஆபத்தான கட்டம். தினமும் அதிகளவான வழக்குகள் இது குறித்து பதிவு பதிவேற்றப்பட்டு வருவதாகவும் வழக்குகள் அங்கே தாக்கல் செய்யப்பட்டு வருவதாகவும் செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே இன முரண்பாட்டை ஏற்படுத்தவே யாழ்ப்பாணத்திலே மாடுகள் திருட்டு, ஈழம் சிவசேனை அமைப்பு சொல்கிறது என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. உலக tamil பண்பாட்டு இயக்கத்தின் பொன்விழா பதினேழாவது பன்னாட்டு மாநாடு என்கின்ற செய்திகளும் குறிப்பிடப்பட்டு விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இலங்கைக்கு வருமாறு பாஜக தலைவர்களுக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமான் அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. நான்கு வயது சிறுமி தாக்கப்பட்ட காணொலியை சமூக ஊடகத்திலே பதிந்தவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே கண்களுக்கு முன்னால் நடக்கின்ற குற்றச் செயல்களை வெளிக்கொணர்வது எல்லோருடைய கடமை எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் திங்கள் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.